அனைவருக்கும் வணக்கம். மைதாவை தவிர்த்தால் ஏற்படும் நன்மைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஊட்டச்சத்துமிக்க பொருட்களை உட்கொண்டால்தான் உடல் நலனை பாதுகாக்கலாம் என்பது தெரிந்திருந்தும் பலராலும் தவிர்க்க முடியாத உணவுப் பொருளாக இருக்கின்றது மைதா. இது சுத்திகரிக்கப்பட்ட மாவு உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது என்று தெரிந்தும் அதன் சுவைக்கு அடிமையாகி பலரும் விரும்பி உட்கொள்கின்றனர். அவர்களின் ருசிக்கு தீனி போடும் விதமாக மென்மையான பரோட்டா முதல் பலதரப்பட்ட பேக்கரி பலகாரங்கள் வரை மைதாவில் தயாராகின்றது. இந்த மாவை ஒரு மாதம் தவிர்த்தால் உடலில் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். சுத்திகரிக்கப்பட்ட இந்த மாவு உயர் கிளைசமிக் குறியீடு கொண்டது. அதனால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை விரைவாக அதிகரிக்க செய்துவிடும். குறுகிய காலத்திற்குள் உடலுக்கு அதிக அளவு ஆற்றலை வழங்கிவிடும். அதனால் சில மணி நேரத்திற்குள் பசி உணர்வை தூண்டிவிடும். அதிக அளவு சாப்பிடுவதற்கு வழிவகுத்துவிடும். மைதாவை விலக்கி வைப்பதன் மூலம் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை சீராக பேணலாம். முழு தானியங்களுடன் ஒப்பிடும்பொழுது மைதாவில் நார்ச்சத்தோ ஊட்டச்சத்துக்களோ கிடையாது. செரிமான அமைப்பை பராமரிக்க அவை அவசியம். மைதாவை தவிர்ப்பதன் மூலம் குடல் நலனையும் பேணலாம். மைதா போன்ற சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்டுகள் அதிகமுள்ள உணவுகள் டைப் 2 நீரிழிவு, இதய நோய், புற்றுநோய் போன்ற நாள்பட்ட நோய் அபாயங்களுடன் தொடர்புடையது. உணவு பட்டியலில் இருந்து மைதாவை நீக்குவதன் மூலம் நாள்பட்ட நோய் அபாயத்தையும் குறைக்கலாம். சிந்திப்போம். நன்றி.